தம் கிருபை பெரிதல்லோ, எம் ஜீவனிலும் அதே. இம்மட்டும் காத்ததுவே, இன்னும் தேவை கிருபை தாருமே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பேதுருவுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் 3ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய கிருபையானது வாசம் செய்ய வேண்டும். அவருடைய கிருபையை வாஞ்சியோடு கூட நாட வேண்டும். அதனால இங்க பேதுரு எழுதுகிறதான பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். கர்த்தருடைய கிருபையை அறிகிற அந்த அறிவிலே ஒவ்வொரு நாட்களும் வளர்ந்து பெருக வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களை நமக்கு திருவுளம் பற்றுகிறார். இந்த அன்னையருடைய வாழ்க்கையில ஒரு கேள்வி எழும்பலாம், கர்த்தருடைய கிருபை எதற்கு தேவை என்று சொல்லி. இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே கிறிஸ்தவர்களாக தேவனுடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய கிருபை நிச்சயம் அவசியம் என்பதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிகவும் திட்டமும் தெளிவுமாய் சொல்லுகிறது. கர்த்தருடைய கிருபை நமக்கு எதற்கு தேவை? புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல வாசிக்கிறதான பொழுது, நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். பூமிக்குரிய வாழ்க்கையிலே நாம் நிர்மூலமாகாமல் இருக்க வேண்டுமானால் கர்த்தருடைய கிருபை நமக்கு மிகவும் மிகவும் தேவைப்படுகிறது. கர்த்தருடைய கிருபை இல்லை என்று சொன்னால் ஒரு நாள் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ முடியாது, ஒரு சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ முடியாது, ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. கர்த்தருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதான பொழுது கர்த்தர் நமக்கு தம்முடைய இரக்கத்தை காண்பித்து நம்மை சமாதானத்தின் பாதையில் அவர் நடத்துகிற தேவன். நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபை. ஒவ்வொரு நாட்களும் கர்த்தர் தம்முடைய கிருபையினாலே நாம் நிர்மூலமாகாமல் இருக்கும்படியாக அப்படிப்பட்ட பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அந்த கிருபையை ஒவ்வொரு நாளும் நாம் வாஞ்சியோடு கூட நாடி தேடி நம் தேவ சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே வாசிக்கிறதான பொழுது, நம்முடைய இருதயமானது ஸ்திரப்பட வேண்டுமானால் கர்த்தருடைய கிருபை நமக்கு மிகவும் அவசியம் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் மிகவும் அழகாக சொல்லுகிறது பார்க்கிறோம். 13ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே வாசிக்கிறோம், கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ கர்த்தருடைய அந்த கிருபையானது நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானால் நம்முடைய இருதயமானது மிகவும் பக்குவப்படும், ஸ்திரப்படும். ஆகையினால் கர்த்தருடைய கிருபை நமக்கு எதற்கு தேவை என்றால், நம்முடைய இருதயம் ஒவ்வொரு நாட்களும் கர்த்தருக்குள்ளாக ஸ்திரப்படும்படியாக கர்த்தருடைய கிருபையை வாஞ்சியோடு கூட நாடுகிறவர்களாக, தேடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். சங்கீதக்காரர் தாவீது மிகவும் அழகாக சொல்லுகிறார், நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையில எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். ஒவ்வொரு நாட்களும் நாம் களி கூர்ந்து மகிழ வேண்டுமானால் கர்த்தருடைய கிருபை நமக்கு மிகவும் அவசியம் என்பதை இந்த வார்த்தைகள் நமக்கு மிகவும் திட்டம் தெளிவுமாய் நமக்கு போதிக்கிறது. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கிருபையை நாம் பெற்றுக்கொண்டோமானால் அந்த பூமிக்குரிய வாழ்க்கையில சந்தோஷமாக வாழலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே அவர் இருந்ததான பொழுது அவர் தேவனுடைய தயவை பெற்றார், தேவனிடத்தில் அந்த இரக்கத்தை பெற்றார், அவரிடத்திலிருந்து அந்த கிருபையை பெற்றார் என்று சொல்வார். அப்படிப்பட்ட அந்த கிருபை உள்ளவரை நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக வாஞ்சியோடு கூட நாட வேண்டும். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்ச்சியிலும் தெய்வ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாக விருத்தி அடைந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியானால் கிருபை நிறைந்த தேவன் நம்முடைய வாழ்க்கையில வாசம் செய்து நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாட்களும் தங்கி இருந்து அவருக்கென்று நாம் கனி கொடுக்க வேண்டுமானால் அவரை வாஞ்சியோடு கூட நாடுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இயேசுவானவர் அவர் தேவனுடைய கிருபையில இருந்தது போல நாமும் ஆண்டவரே ஒவ்வொரு நாட்களும் உம்முடைய கிருபையை எங்களுக்கு தாருமப்பா என்று சொல்லி இந்த கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாய், இந்த கிருபையில வளர்ந்து பெருகும்படியாக நாம் நாட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அதனால்தான் மிகவும் அழகாக வசனம் சொல்லுகிறது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். நாம் வளர்ந்து பெருக வேண்டுமானால், நாம் வளர்ந்து பெருகணுமானால் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட இருக்குமானால் நாம் நிர்மூலமாக மாட்டோம். ஒவ்வொரு நாளுக்கும் நம்முடைய இருதயம் ஸ்திரப்படும். வாழ்நாள் நாள் கர்த்தருக்குள்ளாக களி கூர்ந்து மகிழ செய்வது அந்த கிருபை. இந்த கிருபையை வாஞ்சியோடு கூட நாடுவோம். ஒவ்வொரு நாளுக்கும் ஆண்டவரே உம்முடைய கிருபை தந்து இது எங்களை வழி நடத்தும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே காத்திருப்போம். என்று மாறாத தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட வந்து ஒவ்வொரு நாட்களும் வழி நடத்தும். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் தம்முடைய கிருபையினால் நீர் இம்மட்டும் எங்களை பாதுகாத்தீர், இம்மட்டும் நீர் எங்களை வழிநடத்தி, இம்மட்டும் போஷித்தீர் அப்பா. உம்முடைய கிருபை ஆண்டவரே இன்னும் எங்களுக்கு தேவையப்பா. இந்த கிருபை ஒவ்வொருவருக்கும் தேவன் கொடுப்பீராக. ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரே உம்முடைய கிருபையிலே நாங்கள் கலைகூர்ந்து மகிழத்தக்கதாய், ஒவ்வொரு நாட்களும் கிருபையிலே எங்களுடைய இருதயம் ஸ்திரப்படத்தக்கதாக, நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது தேவனுடைய கிருபை அப்பா. அப்படிப்பட்ட கிருபையை ஒவ்வொரு நாட்களும் வாஞ்சியோடு கூட நாடுவதற்கு தேவன் அப்படிப்பட்ட அப்பா இருதயத்தை தேவன் நீங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து வழிநடத்துங்க. உங்களுடைய கிருபையினால் பாதுகாத்து வழிநடத்தும். அந்த கிருபையிலே தம்முடைய ஜனங்கள் இன்னும் அதிகமாக வளர்ந்து பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இன்னும் தேவை கிருபை தாருமே. இன்னும் தேவை கிருபை தாருமே.
தம் கிருபை பெரிதல்லோ எம் ஜீவனிலும் அதே மட்டும் காத்ததுவே. இன்னும் தேவை கிருபை தாருமே. இன்னும் தேவை கிருபை தாருமே.